திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக, சமீப சில நாட்களாக தமிழகத்தில் அதிகப்படியாக ஃப்ளூ மற்றும் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்படுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது தீவிரமாக என்று சொல்லி நம்முடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. தினமும் தனி மருத்துவமனைகள், அதாவது தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் 5000க்கும் அதிகமான பேர் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்று அந்த செய்தி குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஃப்ளூ காய்ச்சல் அதிகப்படியாக பரவி வருகிறது என்றும் டெங்கு காய்ச்சலுடைய தீவிரமும் அதிகரித்திருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிக அளவிலே இதனால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் தீவிர சிகிச்சை பலனின்றி சிலர் உயிரிழக்கவும் ஏற்படுகிற வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கம் பருவ கால சூழ்நிலை மாற்றத்தின் நிமித்தமாக அதிகப்படியாக கனமழை, சில இடங்களில் அதிக கொடூரமான வெப்பத்தினுடைய தாக்கம், இது நிமித்தமாக மக்கள் சரீர ரீதியாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் நல்ல தண்ணீரில் வளரக்கூடிய கொசுக்களினால் உண்டாகிற டெங்கு காய்ச்சலுடைய தீவிரம் தற்போது மழையின் காரணமாக அதிகரித்து வருகிறது. ஆகவே இதனால் அநேகர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அதிகமாக பரவி வருகிற இந்த டெங்கு மற்றும் ஃப்ளூ காய்ச்சல்கள், குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெரியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, ஆண்டவருக்கு நாம் நன்றி கூற வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய தமிழக அரசு மீண்டும் 500 மதுபான கடைகளை மூடும்படி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். ஆயினும் தமிழ்நாடு முழுவதிலும் மதுபான கடைகள் மூடப்பட்டு பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்படும் வரை தொடர்ந்து மதுபான கடைகள் மூடப்படுவதற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பூரண மதுவிலக்கு சட்டம் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் கொண்டு வரப்பட வேண்டும். குடி வெறியின் ஆவி நம்முடைய தேசத்தை விட்டு, நம்முடைய தமிழகத்தை விட்டு, ஒவ்வொரு மாநிலத்தை விட்டும் கடந்து போக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஜெபம் கர்த்தர் நல்ல மாற்றங்களை கொண்டு வருகிறார், அது தீவிரப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இதற்காக நன்றி கூறி, அதே போல முந்தி சொல்லப்பட்ட விண்ணப்பத்திற்காகவும் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற டெங்கு மற்றும் ஃப்ளூ காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு நாளும் 5000க்கும் அதிகமான பேர் தனியார் மற்றும் அரசு பொது மருத்துவமனைகளில் சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்று எங்களுடைய பொது சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறதை அடுத்து அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அதிகமாக இந்த மழைக்காலங்களில் பரவி வருகிற இந்த டெங்கு மற்றும் ஃப்ளூ காய்ச்சலினாலே குழந்தைகளும் பெரியவர்களும் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இப்பொழுதும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, அவர்களிடத்திலிருந்து அந்த கிருமி மற்றவர்களுக்கு பரவாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். அதே நேரத்தில் தகப்பனே, நீங்க எங்களுடைய தமிழகத்திலே எங்களுடைய தமிழக அரசு மீண்டும் 500 கடைகளை மூடும்படி உத்தரவிட்டிருக்கிற ஆலோசித்திருக்கிற அந்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம். அது உடனடியாக செயல்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டவரே முடிவிலிருந்து அரசாங்கம் எந்த விதத்திலும் பின்வாங்காமல் இருக்க மட்டுமல்ல, வரும் நாட்களிலே எங்களுடைய தமிழகத்தில் இருக்கிற 4829க்கும் அதிகமான மதுபான கடைகளும் முற்றிலும் மூடப்பட, பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.